இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 2/9/2025 ஆவணி 17 செப்டம்பர் செவ்வாய்க்கிழமை. இன்று தசமி மூல நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராவு காலம் காலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் நற்செயல், மிதுனம் லாபம், கடகம் வரவு, சிம்மம் ஆதரவு, கன்னி கவனம், துலாம் செலவு, விருச்சிகம் புகழ், தனுசு பாராட்டு, மகரம் புகழ்ச்சி, கும்பம் அன்பு, மீனம் பக்தி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.